ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களையோ இல்லை நம்மளோ கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வரோம். ஒரு பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு வரும்போது நம்மளுக்கு எப்படி ஒரு ஒரு பெண்களுக்கு கணவனை எப்படி பிடிக்கும் எப்படி பிடிக்காதுன்றத அவங்க நடந்துக்கிற விதத்தை வச்சு தான் இருக்கும். என்னதான் நம்மளை தங்கத்தட்டில் தாங்கிட்டு இருந்தாலும் நம்மளோட பிறந்த வீட்டில் இருந்து அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ தம்பியோ தங்கச்சோ யாரோ வரும்போது அவங்கள நம்மளோட கணவனோ கணவன் வீட்டில் இருக்கிறவங்களோ மட்டம் தட்டி பேசுனா, கணவன் வீட்டில் இருக்கிறவங்க கூட மட்டம் தட்டி பேசுனா அவங்களுக்கு ஓகே தான். ஆனால் கணவன் வந்து நம்மளை நல்லாவே எவ்வளோ நம்மளுக்கு பெஸ்ட்டை தர முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டை கொடுத்துட்டு நம்ம வீட்டிலேருந்து யாருன்னா வரும்போது ஒரு சின்னதாக மட்டம் தட்டும் போது நம்மளுக்கு கணவன் மேலே இருக்கிற ஒரு அன்பு ஒரு படி கீழே இறங்கும். இது கல்யாணம் ஆன புதுசுலேருந்து 60-70 வருஷம் கழிச்சு கூட இந்த வடு அவங்க மனசில் அப்படியே ஆரம்பமாகும். அதுதான் கணவனுக்கும் மனைவிக்கும் ஃபஸ்ட்டு ஏற்படுற அந்த புரிதலில் ஃபஸ்ட்டு ஏற்படுற டிஃப்ரெண்ட் இதுதான். அவங்க வந்து நீங்கள் நல்லா அன்பாக பார்த்துட்டு அவங்க வீட்டிலேருந்து வரவங்கள நீங்கள் ரொம்ப நல்லா அன்பாக கவனித்து பாருங்களேன். மனைவியை கூட நீங்கள் பார்க்காம மனைவியோட அம்மாவையோ அப்பாவையோ அவங்கள சார்ந்தவங்களையோ நீங்கள் எல்லாம் ரொம்ப அன்பாக பார்த்தீங்கன்னா மனைவிக்கு உங்கள் மேலே தானாக ஆட்டோமேட்டிக்காக அன்பு ரொம்ப அதிகமாக ஆகும். கணவன்ற அன்பு இருந்தாலும் நம்மளோட அம்மா அப்பாவை நீங்கள் பார்க்குறச்ச அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்கிற அன்பு அதிகமாகும். நீங்கள் பார்க்காத இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் குறை சொல்லிட்டு வரதட்சணை கேட்டுட்டு, இல்லைன்னா உங்கள் வீட்டில் என்ன செஞ்சாங்க எனக்கு, அவங்க வீட்டில் எல்லாமே செஞ்சு இருப்பாங்க, செஞ்சாலும் அதை வாங்கிட்டு என்ன செஞ்சாங்க அப்படின்னு ஒவ்வொன்றும் சொல்லும்போது அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்கிற அன்பு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கணவன்ற அன்பை தாண்டி நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி எப்போ பாரு மட்டம் தட்டுறாங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள சொல்கிறாங்கன்னும் போது கண்டிப்பாக உங்கள் மேலே அவங்களுக்கு அன்பு குறைய தொடங்கும். இது முதல் விஷயங்க. எல்லா கணவனும் எல்லா மனைவியும் இதை நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்களேன். நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு தெரியும். நான் வந்து இப்போது நிறைய அனுபவம், நான் கல்யாணம் ஆகி இப்போ 30-35 வருஷம் எனக்குள்ள ஒரு அனுபவம் இருக்கும். நான் பார்த்தது, செஞ்சது, என் வாழ்க்கையில் நடந்தது எல்லாமே பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் தோணும். அப்போது கணவன் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள எல்லாரையும் மரியாதை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு தர வேண்டிய மரியாதையை நீங்கள் அதிகமாக கொடுக்கணும்னு நினைப்பீங்க. நீங்களே போயிட்டு உங்கள் மாமனார் மாமியாருக்கும் மரியாதையை அதிகமாக தருவீங்க. கணவன் உங்கள் வீட்டை மட்டம் தட்ட தட்ட நீங்கள் என்ன ஆகும், அவங்க அம்மா அவங்க அப்பா அவங்க தம்பி அவங்க தங்கச்சி அவங்களுக்கு யாருக்கும் நம்மளுக்கு மரியாதை கொடுக்கணுன்ற எண்ணமே தோணாத போயிடும். அவங்க கூட நம்ம சண்டை போட்டுக்கிறதுக்கு முதல் காரணம், மாமியாரை நம்மளுக்கு பிடிக்காத போகிறதுக்கு முதல் காரணம், மாமனாரை பிடிக்காத போகிறதுக்கு காரணம், இல்லை அந்த வீட்டில் இருக்கிறவங்கள நம்ம வெறுக்கிறதுக்கு முதல் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கணவன் தான். ஒரு சில வீட்டில் பெண்கள் வந்து மாமியார் வீட்டோட இருக்கிறவங்க கூட ரொம்ப அன்பாகவே பழகுவாங்க.
ஆனால் கணவன் இந்த மாதிரி அந்த பெண்ணோட வீட்டுக்கு செய்யும்போது அவங்களுக்கு என்ன ஆகிடும், அவங்க நம்ம வீட்டை இப்படி பண்ணுறாங்களே, அவங்கள ஏன் நம்ம இப்படி பண்ணணும், இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க. யோசிக்க தோணும், யோசிப்பாங்க. அதனால கணவன் வந்து மாமியார் வீட்டை, கணவன் வந்து அவங்களுக்கு கிடைச்ச மாமியார் வீட்டை ஒரு அம்மா அப்பா போல் நினச்சி பழகுனீங்கன்னா உங்கள் கணவன் மனைவி புரிதல் ரொம்ப நல்லா இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கணவன் வந்து எப்போ பாரு வெளியே போகும்போது நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம நம்ம அம்மா வீட்டுக்கு ஒரு 4 நாள் போகிறோன்னு சொல்லி நம்ம கேட்டோமா, அங்கே மாமியாரோட சம்மதம், மாமனாரோட சம்மதம், கணவனோட சம்மதம், இந்த மாதிரியெல்லாம் வாங்கிட்டு தான் போகிறோம். ஆனால் கணவன் வீட்டில் தான் நம்ம போயிட்டு காலங்காலமாக இருக்க போகிறோம். அப்போ நம்ம எல்லாரையும் விட்டுட்டு நம்ம வரோன்ற உணர்வு அந்த கணவனுக்கு மனசில் முதல்ல ஆழமாக பதியணும். அதுக்கு முன்னாடி கணவன் தான் வேலைக்கு போயிட்டு வருவான், மனைவி வீட்டில் இருப்பாங்க. அப்போ மனைவி தான் கம்பல்சரி எல்லா வேலையும் செய்யணும். இது வழிமுறையாக நம்மளுக்கு வந்து பெரியவங்க, நம்மளோட முன்னோர்கள், அவங்க முன்னோர்கள் நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்த விதி. நம்ம இதன் பிரகாரம் தான் நடந்துட்டு வந்தோம். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் கணவனும் வேலைக்கு போகிறாங்க, பெண்களும் வேலைக்கு போகிறாங்க. கணவன் வந்து பெண்ணுக்கு வேலையில் ஹெல்ப் பண்ணணும், பெண் வந்து கணவனோட சம்பாத்தியத்தில் ஹெல்ப் பண்ணணுன்ற மாதிரி நம்ம போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆடம்பரம், இப்போ இருக்கிற ஆடம்பரம், அதுக்கெல்லாம் வந்து 2 பேர் சம்பாதிச்சாதான் நம்மளால் குடும்பம் நடத்த முடியுன்ற சுச்சுவேஷன் வந்திருக்கு. ஆனால் நம்ம வந்து கணவன் வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டாக இருந்தால் அவன் அமைதியாக உக்காந்துருவான். ஆனால் அதே மனைவி வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டாக இருந்தாலும் எல்லா கணவனும் சொல்கிறாங்க, நாங்கள் வீட்டில் ஹெல்ப் பண்ணுறோம், காய் கட் பண்ணி தரோம், சமைக்கிறோம், துணி துவை எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் கணவன் ஆண்கள் செய்கிற வேலை வந்து பார்ட் டைம் மாதிரி, பெண்கள் செய்கிற வேலை வந்து ஃபுல் டைம். ஆம்பளை செய்கிறாங்களா, இன்றைக்கி அவங்களுக்கு முடியல, டயர்டாக இருந்தால் அவங்கள செய்யணுன்ற ஒரு கட்டாயம் கிடையாது. அவங்களும் அது வந்து அவங்களுக்கு உடம்பு முடியல டயர்டுன்னா கட்டாயமாக போய் செய்யணும்னு இருக்க மாட்டாங்க. ஆனால் பெண்கள் அப்படி கிடையாது. நம்ம குழந்தைங்க வந்து நமக்கு உடம்பு முடியலனா கூட ஐயோ குழந்தைங்க இப்படி இருக்கே, சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, அவங்க வளர்ந்த பிறகும் சரி, குழந்தைங்க இப்படி இருக்கே, அவங்களுக்கு நம்ம சமைக்கணும்னு முடியலன்னா கூட போய் எழுந்திரிச்சு செய்வாங்க. பிள்ளைங்களும் போய் அப்பாவை அப்பா எனக்கு சமைக்கலையா அப்படின்னு கேட்க மாட்டாங்க, நம்மளை தான் கேட்பாங்க. அந்த மாதிரி பெண்கள் எப்பயுமே நிறைய விஷயம் நம்ம வந்து விட்டு கொடுத்து தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போது கணவன்லாம் என்ன பண்ணணும், பெண்களுக்கு நிறைய அலங்காரம், நகை, துணி, அந்த மாதிரி ஆடை ஆபரணம் எது தரீங்களோ தரலையோ, அவங்களுக்கு வந்து மைண்டு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக சந்தோஷமாக சிரிக்க வச்சுருங்க.
சந்தோஷமாக வச்சுருக்கிற எந்த ஆம்பளைங்க வச்சுருக்காங்களோ அவங்க தான் மனைவியை புரிஞ்சிட்டு நடக்கிறாங்கன்னு சொல்ல முடியும். வெளியே ஒரு வேஷம், உள்ளே ஒரு வேஷம், அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. எல்லா மனைவியை வந்து ரொம்ப அன்பாக இருக்க மாதிரியும், உள்ளே வரும்போது அவங்கள வந்து தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியும் நிறைய பேர் இருப்பாங்க. அது மாதிரிலாம் இருக்காதீங்க. பெண்கள் வந்து அவங்க எல்லாம் அவங்களோட பிறந்த வீட்டை எல்லாத்தையும் திறந்துட்டு உங்கள் வீட்டுக்கு வராங்க. ஆண்கள் எதை இழக்கிறீங்க சொல்லுங்கள்? நீங்கள் எதுவுமே இழக்கிறது கிடையாது. உங்கள் பிறந்த வீட்டில் தான் இருக்கீங்க. ஆனால் நம்ம தான் வந்து எங்களுக்கு இன்னொரு லைஃபு. அந்த அந்த வீட்டில் வந்து இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணணும். எல்லாரையும் விடுங்க, உங்களை அட்ஜஸ்ட் பண்ணணும். நீங்கள் அப்படி கிடையாது. உங்களோட பழக்கத்துலேருந்து எதுவுமே மாற்றிக்க மாட்டீங்க. ஆனால் சும்மா படம், அந்த ரீல்ஸ் படம் அந்த மாதிரி எல்லாம் வந்து கணவன் வந்து மனைவிக்கு ரொம்ப பயப்படுற மாதிரி, அதெல்லாம் சும்மா யாரோ நூற்றுல ஒருத்தர் தான் பயப்படுவாங்க, புரியுதுங்களா? பயந்தாலும் ஒரு சுச்சுவேஷனில் அவங்களோட அந்த ஆண் ஆதிக்கன்ற குணம் வெளியே வந்துடும், புரியுதுங்களா? பயப்படுற மாதிரி முதல்ல இருப்பாங்க ஒரு 10 வருஷம், அப்புறம் 15 வருஷம், 12 13 வருஷம்லாம் ஆகும்போது அவங்களோட குணம் வந்துடும். வயசான காலத்தில் கூட அவங்க ஆம்பளைங்க வந்து லேடிஸை மிரட்டிட்டு தான் இருக்காங்க. ஆனால் வயசாக ஆக பெண்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? அந்த குடும்பத்து மேலே ரொம்ப ஈடுபாடாக ஆகிடுவாங்க. அவங்க கணவனுக்கே உடம்பு சரியில்லைனா கூட பார்க்கணுன்ற சுச்சுவேஷன். இப்படியெல்லாம் பெண்கள் எல்லா விஷயத்துலையுமே விட்டு கொடுத்து தான் அவங்க வருவாங்க. ஆனால் ஆண்கள் அவங்களுக்கு வயசாகும்போது, பெண்களுக்கு வயசாகிட்டு அவங்களுக்கு ஏதாவது உடல் உபாதை வரும்போது அதை வந்து ஒரு எப்படி அதை வந்து கரெக்டாக அவங்க பண்ண மாட்டாங்க. பண்ணாது ஒரு ஒரு வேலை செஞ்சால் கூட அதை 10 வாட்டி சொல்லி காமிப்பாங்க. ஆனால் பெண்கள் வந்து உள்ளார்ந்த அன்போட கணவனை பராமரிப்பாங்க, பிள்ளைங்களை பராமரிப்பாங்க. அதனால கணவன்களாம் என்ன பண்ணுறீங்க, ஆம்பளை பசங்களாம் சின்ன வயசுலேருந்தே வர பெண்களை மதிக்க கற்றுக்கங்க. அவங்களுக்கு என்ன நம்ம கொடுக்கணுமோ அவங்களோட உணர்வுக்கு மதிப்பு கொடுக்க கற்றுக்கங்க. அதே போல் பெண்களும் ஆண்களோட உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து நடப்பாங்க. நான் சொல்கிறது ஏதோ ஒரு சில பெண்கள் வந்து சரியில்லாமல் இருக்கலாம், அவங்களெல்லாம் நான் சொல்லலை. நல்லா இருக்கிற பெண்கள்லாம் மறந்துட்டு வந்து உங்களை துணையை நாடி வரும்போது அவங்கள ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. ஆனால் அன்பாக இந்த மாதிரி விஷயம்லாம் விட்டு கொடுத்து நடக்கும்போது குடும்பம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். Thank you.